இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இவங்களுடைய பேர் தான் ஹேமா. இவங்களுக்கு வயது வந்துட்டு பத்தொம்போது வயது ஆகுது. நம்ம ஹேமாவனுடைய வீட்டில் ஹேமா, அதுக்கப்புறம் அவங்களுடைய அக்கா, அம்மா, அப்பான்ட்டு ஒரு நடுத்தர சின்ன குடும்பத்தில் தான் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. நம்ம ஹேமாவனுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க படிப்பறிவு இல்லைனாலும் தன்னுடைய பிள்ளைங்களனாச்சும் நல்லபடியாக படிக்க வச்சு தான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலைக்கு போனதுக்கப்புறமா ரெண்டு மகள்களுக்கும் திருமணம் பண்ணி வச்சாகணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பெரிய கனவாகவே இருந்திருக்கு. ஆனால் நம்ம ஹேமாவுக்கு சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய குடும்பம் வறுமையில் இருந்ததை பார்த்து நம்ம ஹேமாவுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு வேலைக்கு போய் சம்பாரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்த அதிகமாக இருந்ததுனால நம்ம ஹேமாவுக்கு சரியாக படிப்பு வந்துட்டு ஏறலை அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்தோடையே டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு உதவியாக அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன வேலைக்கு போயிட்டு அது மூலயமா வரக்கூடிய வருமானத்தை தன்னுடைய வீட்டுக்கு கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு நல்லபடியாக படித்து இன்றைக்கி நல்ல ஒரு வேலையில் இருந்ததுனால திருமண வயது எட்டி இருக்கிறதுனால நம்ம ஹேமாவனுடைய பெரிய மகளுக்கு முத திருமணம் பண்ணி கொடுத்தா தான் நம்ம ஹேமாவுக்கு திருமணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரன் தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. தான் ஆசைப்பட்ட மாதிரியே பக்கத்து ஊரை சேர்ந்த கணேஷ் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்துட்டு பேசி முடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம கணேசனுடைய வீட்டில் வந்துட்டு நாத்தனா நாங்கன்ட்டு எந்த ஒரு தொல்லையும் கிடையாது. நம்மளுடைய பொண்ணு வந்துட்டு ஒரே ஒரு பையன் இருக்க வீட்டுக்கு திருமணம் பண்ணி போகிறா. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வந்துட்டு ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பெரிய பொண்ணும் நல்லா படிச்சிருக்கா, அதனால் அந்த ஒரு வீட்டுக்கு போனாக்கா நம்ம பொண்ணு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லி பேசி முடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஹேமாவனுடைய அக்காவை வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்க வந்தவங்களும் பா பார்த்துட்டு ரொம்பவே பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகவும் செஞ்சுருக்கிறாங்க. இவங்க முடிவு பண்ண மாதிரியே அடுத்த மாதத்துலேயே திருமணமும் நடக்குது. திருமணமான நாள்லேருந்து நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் வாரம் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஹேமா விட ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் அவங்களுடைய உடல் தோற்றமே கொஞ்சம் பார்க்குறதுக்கு கவர்ச்சியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேமாவனுடைய அக்காவுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்பவே வந்துட்டு உணர்ச்சிகரமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு திருமணம் பண்ண நாள்லேருந்து தன்னுடைய கணவர் கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையில் வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஹேமா வந்துட்டு அவங்களுடைய அக்கா கூட சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய அக்கான்னு கூட இல்லாமல் ரொம்பவே நெருங்கிய தோழி மாதிரி ரொம்பவே பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால தன்னுடைய அக்கா வந்துட்டு திருமணம் பண்ணி போன பிரிவை நம்ம ஹேமாவால் தாங்கிக்கவே முடியல. எப்படா நம்ம அக்கா வந்துட்டு மறுபடியும் நம்மளுடைய வீட்டுக்கு வருவா, இல்லைனா நம்மளும் நம்மளுடைய அக்கா கூடயே கடைசி வரைக்கும் இருக்கவே முடியாது போல் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏங்கி தவிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அன்பை வந்துட்டு ரெண்டு பேருமே கால் பண்ணி அடிக்கடி வீடியோ காலில் பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய அக்கா வீட்டில் எதுவுமே விசேஷமும் நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் தன்னுடைய அக்கா வயிற்றுலையும் ஒரு புழு பூச்சி கூட தங்கலை அப்படின்ட்டு எந்த ஒரு நல்ல விசேஷமும் நடக்கலை. நம்மளும் எப்பட்றா நம்ம அக்கா வீட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹேமாவும் யோசனை பண்ணிட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போகாமலேயே இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஹேமாவுக்கு வந்துட்டு தன்னுடைய அக்கா கூட இருக்கணும், தன்னுடைய அக்கா வீட்டுக்கு போகணுங்கிற ஆர்வமும் ஆசையும் அதிகமாகிட்டே போகுது. ஆனால் தன்னுடைய அம்மா அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் குழந்த குட்டின்னு எதுவுமே ஆகலை. இப்போ நீ அங்கே போனனா அவங்களுக்கு தொந்தரவாக இருக்காதாமா அப்படின்னு சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹேமாவும் அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய வீட்லேயே அவங்க அம்மா அப்பாவுக்கு உதவியாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹேமாவனுடைய ஃபோனுக்கு அவங்களுடைய அக்கா வந்துட்டு திடீர்னு கால் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. கால் பண்ணி நான் வந்துட்டு இன்னைக்கு கன்சீவாக இருக்கேன், எனக்கு டேட் வந்துட்டு தள்ளி போயிருக்கு, அதனால் இந்த ஒரு விஷயத்த உன்கிட்ட தான் முத சொல்லணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட ஹேமா தலகால் புரியாமல் ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா அப்பாக்கிட்டேயும் சொல்லி அவங்களுடைய சந்தோஷத்தையும் ரொம்பவே ஆரவாரமாக வெளிப்படுத்தவும் செஞ்சுருக்கிறாங்க. நம்ம ஹேமா வந்துட்டு சித்தியாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படவும் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹேமா கிட்ட நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு நான் இப்போ கன்சீவாக இருக்கிறதுனால எனக்கு அடிக்கடி வாந்தி மயக்கம்ன்ட்டு வரதுனால என்னுடைய கணவர் வந்துட்டு பேங்க் வேலைக்கு வேற போகிறாரு, அவருக்கு குறித்த நேரத்தில் என்னால் சமைச்சு கொடுக்க முடியல, வீட்டு வேலையும் என்னால் வந்துட்டு பார்க்க முடியல, அதனால எனக்கு உதவியாக நீ வீட்டுக்கு வந்தனா நல்லாயிருக்கும், அதனால தான் அம்மாக்கிட்டேயும் இதை பற்றி கேட்கலாம் அப்படின்ட்டு கால் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு ஹேமா கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம ஹேமா கேட்டதுக்கப்புறமா தன தனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, நம்மளே நம்ம அக்கா கூட எப்படா இருப்போம் அப்படின்ட்டு ரொம்பவே ஏங்கிட்டு இருந்தோம். இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாச்சும் நம்ம அக்கா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹேமா வந்துட்டு பிளான் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹேமாவனுடைய அக்கா புருஷனை நம்ம ஹேமாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா கணேஷ் வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால தன்னுடைய மாமா அப்படிங்கிற ஒரு உரிமையில் நம்ம ஹேமா வந்துட்டு ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் கணேஷுக்கும் நம்ம ஹேமாவை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஹேமாவுக்கு அடிக்கடி நம்ம கணேஷ் வந்துட்டு கால் பண்ணி பேசுகிறதையும் வழக்கமாக வச்சுக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹேமாவனுடைய அம்மா அப்பா கிட்ட வந்துட்டு ஹேமாவனுடைய அக்கா கேட்கவும், சரி நீ வேணா நான் ஹேமாவை அனுப்பிச்சி விட்றேன், ஏன்னா அங்கே தோட்டத்து வேலைலாம் அதிகமாக இருக்குது, நாங்கள் வந்துட்டு அங்கே இருக்க முடியாது, நான் வேணா ஹேமா அங்கே சும்மா தானே இருக்கா, நான் வேணா ஹேமாவை அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹேமாவை வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அனுப்பிச்சி விடவும் செய்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு கால் பண்ணி, நீ தனியாலாம் வர வேணாம், நான் வந்துட்டு மாமாவை அனுப்பிச்சுட்றேன், நீ மாமா கூட பைக்லேயே வந்துருமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம ஹேமா வந்துட்டு ரொம்பவே புத்துணர்ச்சியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மாமா கூட போகிறப்போ போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய துணிமணியெல்லாம் பேக் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மாமா வந்ததுக்கப்புறமா நம்ம ஹேமா வந்துட்டு கிளம்பி தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹேமா வந்துட்டு போன நாள்லேருந்து எல்லா வேலையும் தன்னுடைய வீட்டில் வேலை செய்கிற மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு தன்னுடைய அக்காவை வந்துட்டு உட்கார வச்சு பார்க்கவும் செய்கிறாங்க. நம்ம ஹேமாவனுடைய அக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. தன்னுடைய தங்கச்சி வந்துட்டு தன்னுடைய வீடு மாதிரி எடுத்து முன்னெடுத்து எல்லா வேலையும் செஞ்சதுனால நம்ம ஹேமாவை வந்துட்டு ரொம்பவே அந்த ஒரு வீட்டில் சந்தோஷமாகவும் பார்க்கவும் செய்கிறாங்க. ஆனால் நம்ம ஹேமாவனுடைய அக்காவுடைய மாமனார் வந்துட்டு கொஞ்சம் கேரக்டர் சரி கிடையாது, அதனால அவர்கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நீ வச்சிக்காத ஹேமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்கா சொன்னதை நினச்சி பார்த்துட்டு வீட்டில் யார்கிட்டையும் சரியாக பேசுகிறது கிடையாது. நம்ம ஹேமா கிட்ட பேசிட்டு தன்னுடைய மாமா கிட்ட ரொம்பவே நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹேமாவனுடைய அக்காவுடைய மாமனார் வந்துட்டு தன்னுடைய திருமணத்துக்கு கூட வரலை, அவருடைய பார்வை நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் யார்கிட்டேயுமே பேசாமல் ஒரு சைட் டைப்பான ஆள் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே சொல்லவும் நம்ம ஹேமாவும் அவங்கக்கிட்ட சரியாக பேச்சுவார்த்தை இல்லாமல் நம்ம ஹேமா வந்துட்டு அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு தன்னுடைய அக்கா கூடயே தன்னுடைய அக்காவுக்கு தேவையான எல்லா வேலையும் உதவிகளையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டும் அந்த வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் ஹேமா வந்துட்டு குளிக்கிறதுக்கு போயிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஜன்னல் பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி அவங்களுடைய நிழல் உருவம் தெரியவும் நம்ம ஹேமாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவசர அவசரமாக தன்னுடைய உடைகளை வந்துட்டு மாற்றிட்டு வெளியில் வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெளியில் வந்து சுற்றி முற்றி பார்த்துருக்குறாங்க. ஆனால் வெளியில் யாருமே கிடையாது. ஆனால் தன்னுடைய மாமனார் மட்டும் அவங்களுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தன்னால் நடக்கக்கூட முடியாமல் செவரை பிடிச்சிக்கிட்டே தன்னுடைய ரூமுக்கு போகிறத பார்த்துட்டு நம்ம ஹேமாவுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. ஒருவேளை நம்ம அக்காவுனுடைய மாமனார் தான் ஜன்னலில் வந்துட்டு நின்று நம்ம குளிக்கிறதை எட்டி பார்த்துருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகத்திலேயே நம்ம ஹேமா வந்துட்டு தன்னுடைய அக்கா ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே தன்னுடைய மாமாவும் தன்னுடைய அக்காவும் கட்டிலில் வந்துட்டு படுத்துட்டு பேசிகிட்டு இருக்கவும் செய்கிறாங்க.
சரி, இந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணாமல் நம்ம எதுவும் வீட்டில் சொல்லக்கூடாது. ஏன்னா இவங்களுடைய வீட்டுக்கே நம்ம இன்றைக்கி தான் ஒரு கெஸ்ட் மாதிரி வந்திருக்கோம், ஒரு கனவுல நம்ம வந்துட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த விஷயத்த சொன்னோம்னாக்கா அவங்களுடைய வீட்டில் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு யார் என்னான்னு வேற தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹேமா குழப்பத்தோட தன்னுடைய அக்கா கிட்ட வந்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு சமைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சமைச்சு முடித்து தன்னுடைய சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து பரிமாறவும் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே ஆரவாரமாக சாப்பிட்டுட்டு அன்னைக்கு இரவு பொழுதை வந்துட்டு கழிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் சமைச்சிக்கிட்டு இருக்கும் போதே கணேஷ் வந்துட்டு என்ன ஹேமா இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நெருங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நான் வேணா கிச்சனில் உனக்கு ஹெல்ப் பண்ண வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி நறுக்கி கொடுக்கறது அப்படின்ட்டு சின்ன சின்ன வேலைகளை நம்ம ஹேமாவுக்கு வந்துட்டு செஞ்சு கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ஹேமாவுக்கு சந்தோஷமே தாங்க முடியல. மாமா நீங்கள் மட்டும் நான் மட்டும் நல்லா படிச்சிருந்தேன் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு நான் தானே உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஏன் எனக்கும் உங்களை ரொம்பவே பிடிக்கும், உங்களுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும் மாமா. ஆனால் எங்கள் அக்கா வந்துட்டு புண்ணியம் செஞ்சவ, அவள் வந்துட்டு உங்களை திருமணம் பண்ணிட்டா, கொஞ்சம் விட்டுருந்தாக்க நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களை திருமணம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு விளையாட்டுக்கு வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட நம்ம கணேஷ்க்கு ரொம்பவே சந்தோஷம் அடைகிறாங்க. அதிலிருந்து நம்ம கணேசனுடைய பார்வையும் நம்ம ஹேமா மேலே திரும்ப ஆரம்பிக்குது. நம்ம ஹேமாவை பார்க்குற விதம் பேசுகிற விதம்ன்ட்டு அவங்களுடைய நடவடிக்கை டோட்டலாகவே மாற ஆரம்பிக்குது. நாளடைவில் அந்த ஒரு விஷயம் நம்ம ஹேமாவுக்கும் நல்லாவே புரிய ஆரம்பிக்குது. தன்னுடைய மாமா வந்துட்டு தாங்கிட்ட ஏதோ நெருக்கமாக வர மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு நாள் கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆகுது. உடனடியாக நம்ம ஹேமா வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே ரூம் எல்லாமே இருட்டாக இருந்ததுனால ரொம்பவே பயத்தில் நின்றுட்டு இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் தன்னுடைய பின்னாடி வந்துட்டு தன்னை கட்டி பிடிக்கிற மாதிரியான ஒரு உணர்வை வந்துட்டு ஃபீல் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ஹேமாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னுடைய ரூம்லேருந்து க அலறி அடிச்சுட்டு கத்திக்கிட்டு வெளியில் ஓடியாரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக நம்ம ஹேமாவுடைய அக்கா வந்துட்டு செல்லு மூலியமாக டார்ச் லைட் அடித்து, உனக்கு இருட்டுனாவே சின்ன வயசுலேருந்து பயம் தெரியும், இருந்தாலும் இவ்வளோ வயசாகியும் இன்னும் நீ இந்த இருட்டுக்கு பயப்படுறத விடவே இல்லையா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இல்லைக்கா, நான் வந்துட்டு என்னை யாரோ பின்னாடி வந்துட்டு கட்டி அணைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருந்தது, எனக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏய், மாமாவும் வீட்டில் இல்லை, மாமாவே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் லைன் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீஸ் கட்டி எடுத்துக்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு பின்னாடி போனார். என்னுடைய மாமனாரோ உடல்நிலை சரியில்லாதவர், அவர் தன்னுடைய ரூமை விட்டே வெளியில் வர மாட்டார்.
இங்கே வேற யார் இருக்கா? நானும் என்னுடைய ரூம்லேயே தான் இருக்கேன். நீ சொல்கிறது விசித்திரமாக எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹேமாவுடைய அக்கா வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹேமாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒருவேளை எனக்கு பயத்தில் தான் அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருந்திருக்குமோ அப்படின்ட்டு அதையும் கடந்து போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அட அடுத்த நாள் காலையில் வந்துட்டு கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கணேஷ் வந்துட்டு ஓப்பனாகவே நம்ம ஹேமா கிட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஹேமா, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். எனக்கு உன்னை வந்துட்டு உன்னை என்னால் மறக்கவே முடியல. உங்கள் அக்காவை திருமணம் பண்ணாலும் உன் மேலே இருக்கக்கூடிய ஆசை வந்துட்டு எனக்கு இன்னுமே கொஞ்சம் கூட குறையல. நீ இஷ்டப்பட்ட அப்படின்னாக்க நம்ம சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம கணேஷ் வந்துட்டு நம்ம ஹேமா கிட்ட கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வார்த்தையை கேட்ட ஹேமாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஏன்னா தன்னுடைய மாமா வந்துட்டு தன்னுடைய அப்பா ஸ்தானத்தில் தான் நம்ம ஹேமா வந்துட்டு வச்சு பார்த்துருக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ரொம்பவே நெருங்கி பழகுனதுனால ஒரு நல்ல நண்பராகவும் நல்ல ஒரு கூட பிறந்த அண்ணனாவோ தம்பியாவோ ஒரு உறவாக தான் நம்ம ஹேமா வந்துட்டு நினச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த ஒரு வார்த்தையை கேட்டு நம்ம ஹேமாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியலை. ரொம்பவே பதட்டத்தில் நம்ம ஹேமா வந்துட்டு தத்தளிச்சுக்கிட்டு நிற்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நம்ம கணேஷ் வந்துட்டு நம்ம ஹேமாவை தொடர்ந்து இரவு பகல் மதியம்ன்ட்டு தனக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ, எப்போல்லாம் நம்ம ஹேமா வந்துட்டு தனிமையில் இருக்காங்களோ அப்போல்லாம் அவங்கள தொட்டு பேசுகிறது, ரொம்பவே நெருங்கி போய் பழகுறதுன்ட்டு கொஞ்சம் தொல்லை கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹேமா வந்துட்டு ரொம்பவே வெறுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்டா இந்த ஒரு வீட்டுக்கு வந்தோம், நம்ம மாமாவை வேற ஒரு அர்த்தத்தில் தானே பார்த்தோம், என்னடா நம்ம மாமாவே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளார வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹேமாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இருந்தாலும் தன்னுடைய அக்கா வேற கன்சீவாக இருக்கா, இந்த ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னாக்க நம்ம அக்காவும் மனசு ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனசோடையே வச்சுக்கிட்டு வீட்லேயே தன்னால் முடிஞ்ச வேலையும் செஞ்சுக்கிட்டு தாக்கு பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் ஒரு ஒரு நாள் இரவு வந்துட்டு நம்ம ஹேமா வந்துட்டு தனியாக தன்னுடைய ரூமில் தூங்கும்போது நம்ம கணேஷ் வந்துட்டு இரவு நேரத்தில் ஹேமாவை நெருங்கி வந்துட்டு பக்கத்தில் படுத்து ஹேமா வந்துட்டு தொடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தொடும்போது நம்ம ஹேமா வந்துட்டு அலறி அடிச்சுக்கிட்டு சத்தம் போடவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய குரலை கேட்டு நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு ரூமுக்கு வரவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அக்கா கிட்ட அழுதுகிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஹேமா. அப்போ தான் கணேஷ் வந்துட்டு தன்னை அடிக்கடி வந்துட்டு தொட்டு பேசுனதும் தன்னை அடைய நினைக்கிறதும் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாமல் நம்ம ஹேமா வந்துட்டு தன்னுடைய அக்கா கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அக்கா வந்துட்டு கோச்சிட்டு நம்ம கூட வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய கணவரை விட்டுட்டு வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஹேமாவுக்கு அப்போ தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் வந்துட்டு காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ தான் நம்ம ஹேமாவனுடைய அக்கா, என்னுடைய தங்கச்சியை கூட உன்னால் அடைய முடியலையா, நீலாம் எதுக்கு ஆம்பளையாக இருக்க அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹேமாவுக்கு பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே அதிர்ச்சியில் உறைஞ்சு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹேமாவை கூப்பிட்டு கேட்கும்போது நம்ம ஹேமா கிட்ட, தான் வந்துட்டு கர்ப்பமாகவே இல்லை, எனக்கு வந்துட்டு குழந்தை இனிமேல் பிறக்கவே பிறக்காது அப்படின்னு சொல்லி டாக்டருங்க வந்துட்டு கையை விரிச்சிட்டாங்க. எனக்கு வேற வழி தெரியல, இவருடைய ஜீன் மூலியமாக தான் எங்களுக்கு குழந்தை இருக்கணும்னு முடிவு பண்ணோம். அதுக்கு வேறு வேறு மெத்தடில் ட்ரை பண்ணோம்னாக்க இப்போதைக்கு எங் அந்த அந்தளவுக்கு பணமும் செலவு பண்ண முடியாது, இப்போதைக்கு குழந்தையும் பெற்றுக்க முடியாது. அதனால தான் என்னுடைய கணவரை வந்துட்டு வேறு யாருக்கோ திருமணம் பண்ணி வச்சு அவங்க மூலியமாக குழந்தைய த பெற்றெடுக்கிறத விட என் தங்கச்சி உன் கூட இருந்து உன் மூலியமாக ஒரு குழந்தை கிடச்சா எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி தான் உன்னை ஊர்லேருந்து இந்த ஒரு வீட்டுக்கு வர வச்சேன். நீ மட்டும் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கலை அப்படின்னாக்க நம்ம அம்மா அப்பாக்கிட்டேயே உன்னை பற்றி தவறாக சொல்லி உனக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட ஹேமாவுக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல, தான் என்ன பண்ணுறதுனே தெரியல. அழுதுகிட்டே அந்த ஒரு வீட்டை வந்து வெளியில் வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு உடனே கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி அழுவவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உடனடியாக தன்னுடைய அப்பாவும் வந்துட்டு நம்பலை, இருந்தாலும் நீங்கள் வேணால் லைன்லேயே இருங்கப்பா, இன்றைக்கி இரவு என்ன நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணதை வெளிக்காட்டாக்காமலேயே நம்ம ஹேமா வந்துட்டு வழக்கம் போல் சமையல் கட்டுக்கு சமையல் செய்யவும் போயிருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு நம்ம கணேஷ் வந்துட்டு தொட்டு பேசி தன்னுடைய ஆசை வார்த்தைகளை வெளிப்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய அப்பாவுக்கு வந்துட்டு நம்ம ஹேமா கால் பண்ணி நம்ம கணேஷ் வந்துட்டு பேசுனது எல்லாத்தையுமே கேட்கவும் வச்சுருக்கிறாங்க. அவங்க பேசுனது எல்லாத்தையுமே கேட்ட நம்ம ஹேமாவுனுடைய அப்பாவுக்கு மனசே பொறுக்க முடியல. நான் வந்துட்டு சொந்த வந்துட்டு என்னுடைய பெரிய மகளாக தானே நான் இவளை வளர்த்தேன், என்னுடைய அக்கா பொண்ணு தானே ஹேமாவுனுடைய அக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருந்தாலும் அவள் வேறு வயிற்றுல பிறந்தவ தான் அப்படிங்கிறத காமிச்சிட்டா. இதே கூட பிறந்த உங்கள் அக்கானா இந்த ஒரு சூழ்நிலைக்கு உன்னை வந்துட்டு நிற்க வச்சிருப்பாளா அப்படின்னு சொல்லி பேசிட்டு நம்ம ஹேமாவை தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ இதுக்கப்புறம் நீ வந்துட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்துடாத, எங்கள் மூஞ்சிலேயே முழிச்சிடாத அப்படின்னு சொல்லி நம்ம ஹேமாவனுடைய அக்கா வந்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஹேமாவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்து தன்னுடைய குடும்பத்தோட ரொம்பவே சந்தோஷமான முறையில் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த உலகத்தில் இன்னமும் சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வேலைக்கு வந்துட்டு தன்னுடைய குடும்பத்திலேயே சித்தி சித்தப்பா அம்மா அப்பா தங்கச்சின்னு கூட பார்க்காம சில காம உணர்வால் சில பேர் வந்துட்டு இன்றைக்கும் பலியாகிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோவை பார்த்து ஹேமா பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.